அஸ்ஸலாமு அலைக்கும் everyone, welcome back to my channel Cake with shanu. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நானும் நல்லா இருக்கேன். இந்த வீடியோவில் நம்ம வந்து பேக்கரியில் வாங்குற மாதிரி நல்ல பஞ்சு போல் வெனிலா கப் கேக்ஸ் எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து வீட்டில் கப் கேக் பண்ணும்போதும் சரி, பட்டர் கேக்ஸ் பண்ணும்போதும் சரி, கொஞ்சம் காஸ்ட் அதிகமாக இருக்கும். ஆனால் பேக்கரியில் ஒரு கிலோ வாங்குறதா இருந்தாலும் ஓரளவு ரேட்லேயே அவங்க கொடுத்துருவாங்க. சேம் டைம் அது நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதில் என்ன சீக்ரெட் இருக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கிறேன். முதலாவதாக எப்பயும் போல் நம்ம வந்து ட்ரை இன்க்ரீடியன்ஸை அரைச்சி எடுத்துக்கொள்ளலாம். நான் வந்து 1/4 கிலோ அளவுக்கு மாவு எடுத்திருக்கிறேன். 250 கிராம் அளவு கோதுமை மாவு. இதில் நான் வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கொள்கிறேன். நான் இதில் உப்பு சேர்க்கலை, மாகரினில் உப்பு இருக்கும். இப்போ இதை நீங்கள் 2லேருந்து 3 தடவை நல்லா அரைச்சி எடுத்துக்கொள்ளணும். மாவோட பேக்கிங் பவுடர் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். பேக்கரியை பொறுத்த வரைக்கும் அவங்க பட்டர் யூஸ் பண்ண மாட்டாங்க. பட்டருன்னு நம்ம கடையில் வாங்கும்போது நம்ம பட்டரோ ஃபேட் ஸ்ப்ரெட் இதில் ரெண்டில் எது வாங்கினாலும் ப்ரைஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பேக்கரியில் மாகரின் தான் யூஸ் பண்ணுவாங்க. மாகரின் கிலோ கணக்கில் தான் வாங்கி எடுக்கலாம். கிலோ கணக்கில் மாகரின் வாங்கும்போது அது லாபமாக இருக்கும். ஸ்ரீலங்கன் பிராண்டில் பீஹைவ் அப்படின்ற ஒரு மாகரின் இருக்குது. நீங்கள் அதை தாராளமாக யூஸ் பண்ணலாம். அதை விட ரொம்ப ப்ரைஸ் குறைவாகலாம் மாகரின் இருக்குது. இருந்தாலும் கேக்குக்கு வந்து அவ்வளோ பெஸ்ட்டான ஒரு டேஸ்ட் கொடுக்காது. பீஹைவ் வந்து நம்ம இந்த ஃபேட் ஸ்ப்ரெடெல்லாம் சேர்த்து பண்ணும்போது என்ன மாதிரி இருக்குமோ அது மாதிரி ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். மாகரினை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணணும் அப்படின்றது இல்லை, அது மெல்ட் ஆகாது. நம்ம ரூம் டெம்பரேச்சர்லேயே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கொள்ளலாம். அநேகமான பேக்கரியில் வந்து க்ரீம்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மாகரினில் தான் ரெடி பண்ணுறாங்க. இது ரூம் டெம்பரேச்சரில் அப்படி இருக்கிறதுனால நீங்கள் வந்து பர்த்டே கேக்ஸ் எல்லாம் இந்த க்ரீமில் ரெடி பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் எவ்வளவு தூரத்துக்கும் அந்த கேக்ஸை வந்து கொண்டு போகக்கூடியதாக இருக்கும். இது வந்து ஒரு பேக்கரி டெக்னிக் தான். இப்போ வந்து பட்டரை நம்ம நல்லா பீட் பண்ணி நல்லா சாஃப்டாக்கி எடுத்ததுக்கு பிறகு இதில் 250 கிராம் அளவுக்கு சீனியை அளந்தெடுத்து பவுடர் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சீனி கரையிற அளவுக்கு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். பட்டர் கேக்கை பொறுத்த வரைக்கும் எல்லா இன்க்ரீடியன்ஸும் ஒரே அளவில் இருக்கணும். நீங்கள் சீனியை கண்டிப்பாக பவுடர் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. பீட் பண்ணும்போது லோ ஸ்பீடில் பீட் பண்ணுங்கள். சீனியை நம்ம அப்படியே சேர்த்துட்டோம்னா சீனி கரையிற அளவுக்கு பீட் பண்ண வேண்டியதாக இருக்கும். நம்ம அவ்வளவு நேரம் பீட் பண்ணமா இருந்தால் இந்த மாகரின் தெரிஞ்சு போயிடும். இப்போ இதில் நான் வந்து 5 முட்டை சேர்த்துக்கொள்கிறேன். முட்டையும் நம்ம வந்து சேம் அதே அளவில் தான் சேர்க்கணும். 250 கிராம். 250 கிராம் முட்டை வந்து நான் நல்லா பெரிய பெரிய முட்டையாக எடுத்திருந்தேன். அதனால 5 முட்டை வரைக்கும் எனக்கு எடுத்துச்சு. சின்ன முட்டையாக இருந்துச்சுன்னா 6 முட்டை வரைக்கும் எடுக்கும். அளந்து சேர்த்துக்கோங்க. பட்டர் கேக்குக்கு எல்லா இன்க்ரீடியன்ஸும் நம்ம ஒரே அளவில் சேர்க்கறதுனால தான் அது வந்து நல்லா ரிச்சான டேஸ்ட்டில் இருக்குது. இப்போ இந்த மாதிரி முட்டையை சேர்த்துட்டு நம்ம அதிகம் பீட் பண்ணணும் அப்படின்றது இல்லை. லோ ஸ்பீட்லேயே முட்டை வந்து கொஞ்சம் பீட் ஆகி வரணும். அந்த பட்டரோட நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். அந்த அளவுக்கு மட்டும் கலந்து எடுத்துக்கோங்க.
இனி இதில் நம்ம வந்து எசன்ஸ் சேர்க்கலாம். வெனிலா எசன்ஸ் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கொள்கிறேன். நான் வந்து ஸ்ரீலங்கன் பிராண்ட் ரசாக்கோல இருந்து தான் இந்த வெனிலா எசன்ஸ் எப்பவுமே யூஸ் பண்ணுவேன். வழமையாக வேறு பிராண்ட் எசன்ஸை விட இது வந்து கொஞ்சம் திக்காக இருக்கும். அடுத்ததாக இதில் இந்த கேக்குக்கு இன்னும் கொஞ்சம் கூட ஃப்ளேவர் கொடுக்கறதுக்காக வேண்டி வேறு ஏதாச்சும் நம்ம வந்து ஃப்ளேவரில் இருக்கிற எசன்ஸ் சேர்த்துக்கொள்ளலாம். நீங்கள் வந்து banana, butter essence, pineapple essence அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கொள்ளலாம். நான் இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பனானா எசன்ஸ் ஆட் பண்ணியிருக்கிறேன். இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணினதும் நம்ம வந்து அரைச்சி வச்சிருக்க மாவை சேர்த்துக்கொள்ளலாம். மாவு வந்து நீங்கள் சேர்க்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு லோ ஸ்பீட்லேயே பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம வந்து ஸ்பொஞ்ச் கேக்குக்கு மாதிரி ஸ்பச்சுலா வச்சு மிக்ஸ் பண்ணணும் அப்படின்றது இல்லை. இந்த பட்டர் கேக்குக்கு நீங்கள் இந்த மாதிரி அந்த லோ ஸ்பீடில் பீட் பண்ணால் தான் நல்லா மிக்ஸ் ஆகி வரும். நீங்கள் எல்லா டிப்ஸையும் ஃபாலோ பண்ணாலும் கேக் வந்து பர்ஃபெக்டாக வரணும் அப்படின்னா நீங்கள் சேர்க்குற மாவை வந்து 2லேருந்து 3 தடவை நல்லா அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. மாவோட பேக்கிங் பவுடர் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். நம்ம வந்து ஜஸ்ட் ஒரு 2 டீஸ்பூன் அதில் ஆட் பண்ணியிருக்கிறோம். அந்த 1/4 கிலோ அளவு மாவில் பேக்கிங் பவுடர் மொத்தமாக நல்லா மிக்ஸ் ஆகி வந்தால் தான் நீங்கள் ரெடி பண்ணுற கேக் வந்து எல்லாமே ஒரே அளவில் பொங்கி வரும். அப்படி இல்லைன்னா ஒரு சிலதில் வந்து கொஞ்சம் குழிவாக இருக்கிற மாதிரி இருக்கும். மாவை சேர்த்துட்டு நம்ம வந்து ஓவர் ஸ்பீடில் அதிகமாக மிக்ஸ் பண்ணிடக்கூடாது. லோ ஸ்பீடில் நம்ம வந்து கொஞ்சம் தான் மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். அதிகம் போட்டு ஓவர் பீட் பண்ணிடாதீங்க. இப்போ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்ததும் பார்த்தீங்கன்னா இந்த கேக் பட்டர் நல்லா க்ரீமியாக இருக்கும். இந்த மாதிரி வரணும், அதுதான் பர்ஃபெக்டாக இருக்கும். இதுதான் பேக்கரி பட்டர் கேக்குக்கான மிக்ஸ். நம்ம இதை வந்து கப் கேக்கில் போட்டு எடுக்க போகிறோம், அவ்வளவுதான். இந்த பேஸை நீங்கள் வந்து 8 இன்ச்சில் அப்படி இல்லைன்னா 9 இன்ச்சில் இருக்கிற ட்ரேயில் போட்டு பேக் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். நான் வந்து கப் கேக் பண்ணுறதுனால கப் கேக் மோல்டில் சேர்த்து தான் இது பேக் பண்ணி எடுத்துக்கொள்ள போகிறேன். கப் கேக் ட்ரேயில் கப் கேக் லைனர்ஸ் போட்டு நம்ம வந்து கேக் பட்டரை சேர்த்துக்கொள்ளலாம். கேக் பட்டர் சேர்க்கும் போது முக்கால் வாசிக்கு இருக்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கப் கேக் ட்ரே இல்லை அப்படின்னா போர்டில் கூட கப் கேக்குடைய லைனர்ஸ் இருக்குது. அதை நீங்கள் அப்படியே வாங்கி அதில் சேர்த்துட்டு நீங்கள் அப்படியே வந்து வச்சு பேக் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். அதுக்கு வந்து இந்த மாதிரி ட்ரே தேவைப்படாது. இந்த அளவு மிக்ஸில் எனக்கு மொத்தம் 16 கப் கேக் வரைக்கும் கிடச்சிருந்துச்சு. இப்போ இதை பேக் பண்ணுறதுக்கு 180 செல்சியஸில் 5 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ண ஓவனில் டபுள் சைட் நம்ம வந்து ஆன் பண்ணி வைக்கணும். இந்த ஓவனில் வந்துட்டு நம்ம 20லேருந்து 25 நிமிஷத்துக்குள்ளே இதை பேக் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். கேக் வந்து நல்லா உப்பி வரும். அந்த மாதிரி வந்துட்டு இருந்தாலே ஓகே தான். மேலே வந்து ஒரு கோல்டன் கலர் வரும். நீங்கள் ஒரு குச்சி வச்சு இன்சர்ட் பண்ணி பாருங்கள், ஒட்டாமல் வரணும். அந்த மாதிரி வந்துட்டுனாலே பர்ஃபெக்டாக பேக் ஆகிருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து இதை அடுப்புலையும் பேக் பண்ணலாம். 20லேருந்து 25 நிமிஷம் லோ டு மீடியம் ஹீட்டில் வச்சு பேக் பண்ணி எடுத்துக்கோங்க. பேக்கரி ஸ்டைலில் பர்ஃபெக்டான கப் கேக்ஸை நம்மளும் வீட்டில் ரெடி பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். அநேகமானவங்க கப் கேக்குக்கு ஐசிங் பண்ணி அதை பிஸ்னஸ் பண்ணுறீங்க. இந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கு இது ஒரு பர்ஃபெக்ட் ரெசிபியாக இருக்கும். அதே நேரம் கொமெண்ட்டில் அடிக்கடி நிறைய கொமெண்ட்ஸ் பார்க்கக்கூடியதாக இருக்குது, எங்களுக்கு வந்து லாபமே கிடைக்கிதில்லை அப்படின்னு சொல்லி. நம்ம வந்து ரெகுலராக எல்லாருமே விற்கக்கூடிய ப்ரைஸில் நம்மளும் விற்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து தரமான பொருட்களை குறைந்த விலையில் எங்கே வாங்கலாம் அப்படின்றத நீங்கள் வந்து தேடி பாருங்கள்.
கேக்ஸை குறைஞ்ச விலையில் கொடுக்கறதுக்கு பேக்கரி ஃபாலோ பண்ணுற ட்ரிக்கை இந்த வீடியோவில் தெரிஞ்சு கொண்டிருப்பீங்க. இது மாதிரி நிறைய பிஸ்னஸ் சீக்ரெட்ஸை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் இன்னொரு பர்ஃபெக்டான ரெசிபி உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, take care, bye.